பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹெல்ப் பண்றாரு அந்த சப்போர்ட்டர் மாலுமி.
எஸ் ப்ரோ, வாங்க போகலாம், வாங்க பழலாம்,
வாங்க உள்ள போடலாம்.
என்ன நடக்குது?
புகைதான் கொஞ்சம் இதாகிக்குது.
கொஞ்சம்
உடன் இதை காய்ச்சி விடுவோம்.
நான் நீச்சல் அடிச்சு பேசிடுவோம் 3:30க்கு.
டேய்
வேலை
நீ அங்க அடுத்த காடு கஷ்டத்துக்கு மாதிரி செஞ்சு பாருங்க.
சரி இஞ்சோ
அடுப்பு செய்யற முறை பார்த்தாலே பயங்கரமாக இந்த காடு.
அவர் எங்களுக்கு என்ன
செஃப் தாமு
அடுப்பு ரெடி பண்ணி படுது.
ஃபுல்லாக சீவி போட்டு தேசி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளார ஆட்டத்தை வந்துட்டு போறதுக்கு படுற கஷ்டத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நீ லைக் போற இல்லையா? ஏ முட்டினா கவுண்டர்.
நாம் இப்போ ஃபிஷ் BBQ ஒன்று நாம் பார்ப்போம் எப்படி அது செய்கிறங்கிற முறையில் கொஞ்சம் பார்த்துக்குவோம். என்னென்னா அந்த இடத்துக்கு போய் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதால் இங்கேருந்து ரெடி பண்ணிட்டு போவோம்.
போகிறோம்.
நாம் போக வேண்டியது தோணியில் போகிறதா இருக்குது. குளத்தில் நாம் ஒரு பெரிய குளம், ஒரு 2000 ஏக்கர் பரப்பளவு கூடிய ஒரு குளத்துல தான் நாம் இப்போ போகிறோம்.
உள்ள போவோம்.
வீடியோக்குள்ளே போவோம்.
வகையை காட்டணும்
ஃபிஷ் பிபிக்யூக்கு ஃபுல் வேலை நடக்குது. ஒரு ஆள் கொச்சிக்காய் அறியுது, ஒரு ஆள் வெங்காயம் அறியுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தையால எல்லாம் ரெடி ஆயிரும். மசாலா சாமான்களை ரெடி பண்ணிக்குவோம். இதுக்கு என்னென்ன தேவைப்படும்? பாய்
கொச்சிக்காய், வெங்காயம், தேசிக்காய், மசாலா தூள்.
மசாலா தூள், இந்த மஞ்சள் தூள், கிறிஸ்பி.
நான் இப்போ தோணியை எடுத்துக்கிட்டு இப்போ போகிறோம் பிபிக்யூக்கு. நாங்கள் போகிற இடம் வந்து அண்ணாக்கிற மலைக்கு தான் போவோம். நாங்கள் ஃபஸ்ட்டு செட் பண்ணின இந்த மலைக்கு தூரம் கூடங்கிறதால ஒரு 32 கிலோமீட்டர் வரும் அதுங்கிறதால இங்கே 3 கிலோமீட்டர் தூரம் போகிறோம். வாங்க இப்போ போவோம்.
வாங்க போகலாம்.
தோணியை தள்ளுங்க. அப்போ எப்படி போயிடும்?
நான் லைவ் தோணிட்டு போகிறேன் பாப்பா.
இல்லை இல்லை வாடா.
அவனே தெரியும், அவனோட போ, அவனோட போ.
ஓடுவியா நீ?
அவன் தான் எனக்கு பழகி தந்து நீ சொல்லு நம்பிட.
டெய்ல வந்து
நல்லா பார்த்துங்க. நாம் இப்போ வந்து பைலட் டிரைவர் ஆள் பயப்படுவோன்னா தோணியெல்லாம் ஓடுவேனா ஓட மாட்டேனாண்டு வெட்டுகளை பார்த்தே இல்லைனே.
நான் என்ன வார ஐடியா இல்லையா?
என்ன
Hi friend, hi friend.
இவர் வந்து நம்மட ஆள் தான், ஆள் தோணி ஓடி பழகுறான்.
பழகுறாங்க.
இப்போ
ஆறு ஓட்டக்காரனா பத்தி தோணி விடுவேன்டா.
வந்து சேருவி ஐயானே.
இன்னும் ரெண்டு ஒன் போவாங்க.
அங்கால ஊர் பக்கம் அடிக்கலாம், இங்கால கிழக்கு பக்கம் தான் அடிக்கலாம். ரெண்டா தூரம் போலாம்
ஒழுமினா உளுமா தோணி இல்லை.
இல்லை. நான் தர்ஜா மரம் தாப்பத்துக்கு போனா நீ எடுத்துக்கிறியா?
சரி, ஆளுக்கு ஒரு சாமனை தூக்குற மாதிரி தூக்கு சானா.
Yes bro, வாங்க போகலாம், வாங்க பழலாம்.
வாங்க உள்ள போடலாம்.
ரோஸை நம்பி வந்துட்டோம். என்ன செய்யுது
இவ்வளோ தூரம் நம்பி வந்திருக்கேன் பிரோஸுக்காக.
பாப்போம். பாபிக்கு வருதா இல்லை கறி கடை தரான்?
பார்த்தாலே பயங்கரமாக இந்த காடு.
அவர் எங்களுக்கு என்ன தாராருன்னு பாப்போம். என்ன
ஓ, அவர் எங்களுக்கு பிபிக்கு சாரா இல்லை கறி கடை தரான் பாப்போம்.
மீன் கறி தாராரா? ஓ நட்டு விட்டு எடுக்கும்.
ஓ my God. ஏய் கல் எடுத்துட்டா போ.
சப்னா நம்ம இடம்டா.
என்ன இங்கே எடுத்துட்டா கல்லு தான் பாய்.
சப்னா வெட்டுறதோடா
சம்பளம் எடுங்க, கொஞ்சம் ரூட்டோம்.
நம்மளே செய்யும்.
சம்பளம் ரூட்டோம் எடுங்க.
சாமனி இப்போ எங்கே சம்பல்ல சாமன் அதுக்குள்ள எடுத்துட்டு
இந்த அவளுக்கு
எடுத்தியா? வழங்குதா? அவ்வளோ தூரம் வந்து
மேலுக்கு எவ்வளோ செய்ய
அடுத்த வாய் சொல்ல போகிறோம்.
தேவையான பொருட்கள் கடலைத்தூள் கொஞ்சம்,
கட்டரத்தூள், கட்டரத்தூள் முக்கியமாக தேங்காய் பூ தேவை. அப்போ தேங்காய் பூ சேம்பல் செய்யலாம்.
தேங்காய் புல்லாடி சம்பல் வர மாட்டா, அதை நீங்கள் நினைவில் வச்சுக்கொள்ளுங்க.
நீங்கள் ஜோக்கா எடுத்துட மட்டும் இல்லை, சீரியஸாக எடுத்துட ஒன்றும் இல்லை.
சம்பல் சம்பல்
அதோட சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் போடுவோம், கொச்சிக்காவும் போடுவோம், புதுசு ஆட் பண்ணுவோம். பாயிட்டு உரைக்க ஒரு உரப்புல ஆக்கள் திங்கப்படா.
இப்போ கடையில் இப்படி வெட்டி வருது செல்லுங்க. எங்களோட கடையிலானது
நம்ம தேவையான அனைத்தும் செஞ்சு வருவோம்.
கொச்சி அவங்க எல்லாம் வெட்டி தரும்.
கட்டத்தூள் இந்த கலர் எடுங்க.
தேசிக்க கத்தி எங்கடா அவன் கூட்டு நான் காண காண
ஆட்டி ஜோக்கண்டா தேசிக்காய் வெட்டுறது கத்தி இல்லாத காரணத்தால் நாங்கள் இப்போ பல்லால கடிக்க போகிறோம்.
என்ன இப்படிங்க கத்தி போட்டு எடுத்துறல,
கத்தி எடுத்து இல்லையா ரோஸ்
கத்தி எடுத்து
பெரோ?
உடன் ஜோ இதை காய்ச்சி விடுவோம்.
நாக்குள்ள நீச்சல் அடிச்சு பேசிடுவோம் 3:30க்கு.
டேய்
நீ அங்கே போ.
வேலு ஜிவா அடுத்த காடும் கஷ்டத்துக்கு மாதிரி நெஞ்சு பாருங்க.
சரி ஜோ ஜோ இப்போ
அடுப்பு செய்யற முறை விடுறது.
சரியா சரியா.
ம்
இப்போ என்ன விஷயம்னா அடுப்பு வைக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாம தான் என்ன இப்போ ஒரு இயற்கை அதுக்குண்டு செஞ்ச மாதிரி ஒரு இடம் உண்டு கிடைச்சிருக்கு.
என்ன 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 எடுத்துறா கண்டுபிடிச்சு
இப்போ அதில் வச்சுக்கோம். இப்போ
மொத்த பார்த்து வேடாங்க.
எங்களோட பாய்தான் இந்த இடத்த கண்டுபிடிச்சிக்காரு. இப்போ
இந்தியா ஜாகிரதை.
அடுப்பு ரெடி பண்ணு படுது.
ஓகே, நான் ஒரு ஷர்ட் எடுத்து வந்தேன்.
என்ன பைத்தியம்டா காலோட போயிட்டான் நிற்கண்டா.
செல்வ மீன் இதுதான் எங்களோட குளத்து ஸ்பெஷல் மீன். இது ஒரு தடவை திண்டாங்கன்னு சொன்னால் நாக்கில் எச்சி ஊறும்.
நாட்கள்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீனை ரெடி பண்ணுவோம். மீனை முதல்ல செகுல அடிப்போம். இந்த மீனை முதல்ல செல்வ மீன் அறுக்கிறதுக்கு ஒரு முறை மெதட்டிக்கு. அது எப்படின்னு சொன்னால் முதல்ல இந்த செகுலை எடுக்கணும். இந்த முள்ளை எடுத்துட்டு முதல்ல இப்படி அறுக்குது. மீன் அறுக்க விட்டானே பார்த்தீங்களா? மீன் இதுக்கு மீன் பாபிக்கு ஒன்று கேட்டது தப்பா போச்சு. இப்போ நம்மளே அறுக்க விட்டுட்டானுங்க.
Short film. Hi bros, what are doing? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உண்மையிலே மீன் அறுக்க தெரியாது இருந்து வழங்கு.
மீன் அறுக்க தெரியாதுச்சுன்னா விட்டுட்டீங்களாடா. இங்கே
எதிரொலி கேக்குது பாத்தியா? பாயஸ்
மீன் கழுவு பரவாரா
பாரணன் பாயஸ்
கழிதான்
எல்லாம் ரெடி பண்ணி தடவி வச்சுக்கி இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நாம் எடுப்போம்.
ஊற போடும்.
இதை இப்போ அடுப்பு கிட்ட போவோம் வாங்க.
அடுப்பு கிட்ட எங்கட சாரா புருஷன்
Careful bros.
சாரா புருஷன் கை முன்னிதான் சாரா இருந்தா நீ
எக்ஸ்ட்ரா ஊத்து போயிட்டு.
கயிறு.
சரி சாரியா. ஹாஃப் அன் ஹவர் இப்போ முடிஞ்சு இப்போ ரெடி, மீன் ரெடி ஆகிட்டு வைப்போம்.
மீனை தட்டில்
இப்போ இதில்
தட்டுல பெருசு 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 சார், அந்த பெருசு வைங்க சார்.
பெரிய மாட்டு செஃப் தாமு அங்கே வைங்க.
அது சின்ன திரண்டை இப்படி இப்படி வை.
இப்படி இப்படி குரோஸாவே.
அது சின்ன திரண்டை இப்படி இப்படி வை.
ஆ ஓ அப்படி இல்லை.
இப்படி வைக்கணும். இந்த அளவுக்குள்ள உண்டு, அந்த அளவுக்குள்ள உண்டு.
நெருப்பில் வச்சுக்கலாமலா?
கீழே அது வாழை தூக்கி கீழே போடுவாய். அப்படி தம்பி வால் பற்றினா உண்டு இல்லை மாறி வை. இப்போ அதை கொஞ்சம் எடுத்து பூசி விடு.
பூச என்ன இருக்குது பூச.
என்ன அண்ணே கீழே காட்டின
இப்போ சரியா பதத்துக்கு வந்துட்டு நெருப்பும் வந்துட்டு மீனும் ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பில் வைப்போம்.
அடுப்புல என்ன நடக்குது?
புகைதான் கொஞ்சம் இதாகிக்குது.
நெருப்பு பிடிக்குது மீனில் கொஞ்சம்.
ம் வைக்கிறால காடம் அப்படி ப்ரோ, அந்த வைக்கிறால காட்டணும்டா. சரி,
சரி கொஞ்சம் வீடு நெருப்பு நூறு அங்கே மீனில் பார்த்து நெருப்பு. அது அளவான நெருப்பு.
ஃபுல்லாக சீவி போட்டு இந்த தேசிகளில் தக்காளி பழம் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி
இப்படி நெருப்பில் சூடுறல அதை எடுக்காது வீடியோ
நெருப்பில் சுருளில் பாபிக்கு டேய்.
வெட்டி அதிலே வச்சு, தேசி பழத்தையும் அதிலே வச்சு வெங்காயத்தை
அப்படி எடுக்க
அது நெருப்பு நூற்று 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 வை வை. அது குஞ்சு மீன் பார்த்தீங்கன்னா பிரச்சனை நடுவில் வை.
வெஞ்சலாக்கி அப்படிதான்.
பிபிக்யூ முடிஞ்சு இப்போ எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகுறோம்.
எப்படி
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
தண்ணி ஒரு துண்டு தண்ணி
வாங்க, நான் சாப்பிடுவோம்.
அடுத்து ரெடி சாப்பிடுவோமா?
ஆஃப் பண்ணி பாருங்க.
ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் தேங்காய் சாம்பல்
சரியா?
ரெண்டு பார்ப்போம்.
பாபி
எனக்கு வேற ஒரு மோதிரம் போடணும் நான் வேற இந்த சம்பலுக்கு.
அப்படியே ரைட்டு இப்போ காட்டு.
போனோட
அப்படியே காட்டுது.
கொச்சிக்கடை
அப்படியே வச்சு கொஞ்சம்
காற்று அடிக்கிறதால அலை அடிக்குது.
வெளில வெளில
எவ்வளோ பிரண்ட
இல்ல
பாய்.
தலை வைக்க ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க போயிரும், அங்க போயிரும்பா.
சாமான பறிக்கணுமே. எவ்வளவு
இல்ல இல்ல இவடுது இசத்துற இசத்துற
வா கிட்ட வா மதுரம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளார ஆட்டத்தை. வந்துட்டோம் போறதுக்கு படுற கஷ்டத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நீ லைக் போற இல்லையா?
போய் காத்தாடி.
காத்து அடிக்குது இங்க பாருங்க, அள்ள வார வர்றது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு ஹெல்ப் பண்றாரு அந்த சப்போர்ட்டர் மாலுமி.
தரைய காட்டாதயா.
ஒரு நடுவாதுக்குள்ள கவுக்க போறாரு, சைட்டல் இருந்தா.
டைட்டில் தாண்டா போறேன் நான். அலைக்கேத்த மாதிரி.
பக்கத்தால வந்து
அடடா நடுவாத்து கூட்டி போய் வா.
அட மக்கள் அடிக்கி.
நாங்க தண்ணி கவுண்டராடா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இல்லடா
ஏ முட்டினா கவுண்டரும்
கொல்லா பிடிச்சி கேட்டுடா
அப்படி. ஏ தள்ளி எடு, தள்ளி எடு.
இப்ப எடுத்துட்டியா?
எடுத்தா நீ அலா வழங்குற போ, போய் யாருன்னு போ.
எங்கடா
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க படுற கஷ்டத்தை.
செல்ஃபி ஒன்று.